பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தை போலீஸ அதிகார வர்க்கத்தை கண்டிச்சு தைரியமாக பல ஆர்ப்பாட்டங்கள்லாம் செய்யறீங்க ஆனா பல ஊர்களில் வந்து பகிரங்கமா மூலிகை ஓதுறாங்க பள்ளிவாசல்ல மைக்க போட்டு ஓதுறாங்க இதையும் போய் நீங்க எதிர்க்கிறது இல்லை அப்படின்னு கேட்கறாங்க அதாவது மூலதை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்க்கலேந்து சொன்னோம் முதல்ல நீங்க தான் இன்னைக்கு நம்மளை அவர்கள் எதிர்ப்பதற்கு காரணமே என்ன இவங்க எங்களை ஜமாத்தார்கள் உலமாக்கள் எல்லாருமே தவிர ஜமாத்துக்கு எதிராக நிக்கிற காரணமே இவங்க நாங்கள் முகுத எதிர்க்கிறோம் என்பது உலகத்துக்குலாம் தெரிஞ்ச ஒரு விஷயம் ஆனா எதிர்க்கதல் என்ன விவரம் புரிஞ்சுக்கணும் எதிர்க்குதல் என்பது அரசாங்கத்தை எதிர்க்குதல் என்பது ஒரு வகை அதுக்கு போராட்டத்தை பயன்படுத்தணும் மக்கள் தீமை செய்யும்பொழுது பள்ளியாசல போராட்டம் பண்ணனே அது வர மக்கள் ஒரு தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா விளக்க தான் கொடுக்க முடியும் சீடி போடுவோம் பயான் போடுவோம் நோட்டீஸ் போடுவோம் சுபானம் ஆய்வு புத்தகம் போடுவோம் சுபானம் சுபடான நரகம் என்ன செய்வோம் நோட்டீஸ் போடுவோம் சிடி போடுவோம் சிபிஐ எம்ஐஎம் டிவியில் என்ன செய்வோம் நிகழ்ச்சியை ஒளிபரப்புவோம் அதன் மூலமாக அவருடைய தீமைகள் என்ன செய்வோம் விளக்கும் சாதாரண ஒரு தீமை கிடையாது நம்ம விளங்காம அரபு மொழியில இருக்கு நம்ம என்ன செய்யறோம் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் நான் பஸ்ட் சொன்ன ஒரு மனிதனை நிரந்தர நரகத்தில் கொண்டே சேர்த்திருந்தே அந்த மாதிரி கருத்துக்களெல்லாம் எல்லாம் மூலதுல இருக்கிறது நமக்கு அரபியில இருக்கணும் நமக்கு தெரியல மூலது வந்து தமிழ் மொழியில எழுதி அன்னைக்கே நீங்க எல்லாம் எதிர்த்திருப்பீங்க அது அரபு மொழியில இருக்கு அர்த்தம் தெரியல அதிர்ந்து மாதிரி வேணும்னு மறைக்கிறாங்க அதுல நபிகள் நாயகம் செல்லலா வலை செல்லும் அவர்களை அப்துல் கார் ஜீலா நீங்க சாகுல ஏர்வாடு இப்ராஹிம் சாஹிப இவங்கள எல்லாம் அல்லாவுக்கு மேல வச்சு பாராட்டுறாங்க அந்த மூலிய பாட்டு என்ன வருதுன்னா அவங்கள அல்லாவுக்கு மேல அல்லாவுக்கு ஈகோல் அல்லாவுக்கு சமம் என்று சொல்லக்கூடிய வகையில பல வரிகள் அதுல இருக்கிறது அந்த மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சா நிரந்தர நரகத்துக்கு போயிருவீங்க என்று சொல்லி நம்ம என்ன செய்வோம் பிரச்சாரம் பண்ணுகிறோம் கடுமையான முறையில அந்த அந்த கொள்கைகளை கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம் அதனால நாங்க எதிர்க்கலேண்டு கிடையாது என்ன செய்ய மாட்டோம் ஜமாத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டோம் ஆர்ப்பாட்டம் அரசாங்கத்துக்கு தான் பண்ணணும் அரசாங்கத்துனா ஆர்ப்பாட்டம் பயப்படுவாங்க ஜமாத்தார்கள் செய்ய மாட்டாங்க நம்ம கடமை வேணாம்னு சொல்லக்கூடிய சகோதரர்கள் பல பேர் மூணு ஓதனா வந்து வந்திருக்கிற மக்கள்ல முக்காவாசி பேர் மூலது வேணமா இல்லையா நானே ஓதி இருக்கிறேன்னு அப்ப இந்த மூலது என்பதை எல்லாரும் ஓது ஆளுக்க தான் அதனால வந்து நம்ம எப்படி விளங்கி வந்தோம் நம்ம விலங்கி வந்த மாதிரி மற்ற சகோதரன் விலங்கி வந்துருவாங்க அப்படின்னு நினைத்தால் நம்ம விளக்கம் தான் கொடுக்கணும் சமாச்சார எதிர்த்து ஆர்ப்பாட்டம் போற தமிழ்நாடு கூடாது பள்ளியாசங்களை ஓதுறாங்கன்னா அதுக்கு மாற்ற ஒரு கூட்டத்தை போட்டு இப்படி எல்லாம் ஓதுறீங்க சரியா இது ஆதரவு தெரிவிக்கலாமா இது பேசு கொடுக்கலாமா இப்படியான ஒரு பாவத்தில் பங்கேற்கலாமா கேட்டோம்னு சொன்னா ஒன்னு ஒன்னா ரெண்டு மூணா நாளா செய்வாங்க திரும்பி வருவாங்க அப்படிதான் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிறோம் போராட்ட ஆர்ப்பாட்டங்கள் கவர்மெண்ட்டுக்கு எதிராக மட்டும்தான் செய்வோம் மக்களுக்கு எதிராக நிச்சயமாட்டோம் போராட்டங்கள் பண்ண மாட்டோம்